itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். Jaishankar Adipuri, அதாவது கோளறு பதிகம் சொல்லுவாங்க, ஞானசம்பந்தனால் இயற்றப்பட்டது. அது என்னன்னா, ஞானசம்பந்தரும் thirunavukkarasar ஐயாவும் ஒரு ஒரு இடத்துல இருக்காங்க, வீட்டில் இருக்காங்க. அப்போ வந்து ஒரு அழைப்பு வருது. என்ன அழைப்பு? யார் அழைக்கிறாங்கன்னா, மங்கையரசி அழைக்கிறாங்க, கூன்பாண்டியனுடைய மனைவி, மதுரையிலிருந்து. ஞானசம்பந்தர் ஐயா நீங்கள் வரணும், அவர் வந்து சமணத்துலேயும் ஒரு உடல்நிலையும் சரியில்லாமல் இருக்கார், அவர் நீங்கள் தான் வந்து சரி பண்ணணும் அப்படின்றாங்க. உடனே ஐயா வந்து கிளம்புறேன்றாரு. யாருக்கிட்ட கிள கிளம்புறேன்னு சொல்கிறாரு? thirunavukkarasarகிட்ட, அப்பர்கிட்ட சொல்கிறாரு. அப்போ சொல்லும்போது அப்பர் என்ன சொல்கிறாருன்னா, காலம் நேரமும் சரியில்லைன்றார். அப்போது அவர் என்ன செய்கிறாருன்னா, இந்த பாடலை பாடுறாருங்க. என்ன பாடல்னா, என்பொடு கொம்போடு ஆமை இவை மார்பு விளங்க எருதேறி ஏழை உடனே பொன்பதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஒன்பதோடு ஒன்றொரு ஏழோ பதினெட்டொரு ஆறோ ஒன்பதோடு ஒன்றொரு ஏழோ பதினெட்டொரு ஆறோ உடனாய நாள்கள் அவைதான் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அப்போ இந்த பாடலை பாட்டு அவர் போறார் சார். என்னன்னா, இந்த பாடல் என்னன்னா சொல்ல வர்றாருன்னா, ஒன்பதோடு ஒன்று ஒரு ஏழுன்றாங்க. அதாவது இந்த நட்சத்திர நாளெல்லாம் அவர் போகக்கூடாதுன்னு சொல்ல, விளக்க பிரயாணத்துக்கு விளக்கப்பட்ட நாட்களாம். ஒன்பதாவது நட்சத்திரம் வந்து பாருங்க, ஆயில்ய நட்சத்திரம். ஒன்பதோடு ஒன்று பத்தாவது நட்சத்திரம் மக நட்சத்திரம். ஒன்பது ஒன்பது ஒரு ஏழு பதினாறு நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். பதினெட்டு ஒரு ஆறும் பதினெட்டாம் நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம். ஆறு வந்து திருவாதிரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரம்லாம் பிரயாணத்துக்கு விலக்கப்பட்ட நாட்களையா அப்படின்றாரு. ஆனா ஐயா வந்து இந்த பாடல் தான் பாட்டு போனார். அதாவது என்ன பாடல்னா, என்பொடு கொம்போடாமை, இந்த பாடல் தான் பாடினாரு. பாடிட்டு அங்கே போயிட்டு அவருக்கு வந்து குணப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அங்கே அப்படியே இருக்காரு. அதுதான் இந்த பாடலுடைய பொருளியா, அதை தான் சொல்லியிருக்கேன் நான்.